பேங்காக்கிலிருந்து சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நாளைய தினம் 20ஆம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கின்ற டெட் பயிற்சி முகாம், யாரெல்லாம் டெட் எழுதுவதற்கு கஷ்டப்படுகிறீர்களோ அவர்களுக்கென்று பிரத்யேகமாக பேராயத்திலே ஒரு பயிற்சி பட்டறை மூன்று வட்டாரங்களிலும், சென்னை ஒரே வட்டாரமாக, மத்திய வட்டாரம், தெற்கு வட்டாரம் ஆகிய மூன்று வட்டாரங்களிலே பயிற்சி பட்டறை ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இது உங்களது உபயோகத்திற்காக தயவு செய்து இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய பேராய கல்வி அலுவலர், பேராய அலுவலர்கள் அனைவரும் இதை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய இறை வேண்டல்கள் உங்களுக்கு உண்டு. உபயோகப்படுத்தி வருகின்ற டெட் பரீட்சையிலே அனைவரும் தேர்ச்சி பெறும்படி உங்களை வாழ்த்துகிறேன்.